வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த அரங்கத்தில் கூடியுள்ள அத்தனை பேருக்கும் வணக்கம். வள்ளலார், மறைமலை அடிகள், திருவிக்கா, நாவலர் சோமசுந்தர பாரதி வழியில் தமிழகத்தில் இன்றைக்கு தமிழ் தேசியத்தை வளர்த்து வருகின்ற எங்களை எல்லாம் வார்ப்பித்த ஒரு காலத்தில் எழுபதுகளில் மரியாதைக்குரிய அண்ணன் பழ Nedumaran அவர்களே, மரியாதைக்குரிய எங்களுடைய அம்மையார் பார்வதி அம்மா அவர்களே, மேடையில் இருக்கும் ஆளுமைகளே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அருமையான நூல். அதாவது தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பத்து வரை, ஏன் இந்த எழுவர் விடுதலை வரை சமகால அரசியல், புவி அரசியல், தமிழக அரசியல், அகில இந்திய அரசியல், மனித உரிமை மீறல்கள், தூக்கு தண்டனை கூடாது என்பதை பற்றி பல்வேறு ஆய்வுகள் உள்ளடங்கிய நூல். ஒரு அற்புதமான நூல். நீண்ட காலமாக இந்த நூலை மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் எழுதினார்கள். இன்றைக்கு இந்த அரங்கில் வெளியிடப்பட்டுள்ளது. இங்கே ராஜீவ் படுகொலை குறித்து பேச வேண்டும். ராஜீவ் பிரச்சாரம் முடித்துக் கொண்டு தொண்ணூத்தி ஒன்னு தேர்தலில் விசாகப்பட்டினம் வருகின்றார். விசாகப்பட்டினம் விமான நிலையத்தில் இறங்குகின்றார். ஒரிசாவிலிருந்து பிரச்சாரம் முடிந்து விட்டது. ஆந்திராவில் பிரச்சாரம். அதாவது அவர் விசாகப்பட்டினத்தில் சென்னைக்கு வர வேண்டும். வருகின்ற அந்த புறப்படுகின்ற விமானம் பழுதடைந்து விட்டது. அதை சரி செய்துதான் விமானம் புறப்பட முடியும் என்று விஜயபாஸ்கர் ரெட்டி, அன்றைய மத்திய அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் ரெட்டி சொல்லிவிட்டார். ராஜீவ்காந்தி அவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் தங்கிவிட்டு வருகின்றேன், அதுக்குள்ள சரி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். விமான நிலையத்திலிருந்து விசாகப்பட்டினம் விமான நிலையத்திலிருந்து வெளியே வருகிறார். உடனே விஜயபாஸ்கர் ரெட்டி வேகமாக ஓடி வருகிறார். ராஜீவ்ஜி, விமானம் சரி செய்யப்பட்டது, உங்களுடைய பயணம் தொடங்கட்டும் என்று சொல்லிவிட்டார். அந்த அளவில் அஞ்சு நிமிஷத்தில் என்ன பழுது அடைந்தது, அதை பற்றி இந்த கார்த்திகேயன் குழு விசாரித்ததா? சரி, ராஜீவ் காந்தியோடு பல்கேரிய பத்திரிகையாளர்கள் வந்தார்கள்.
விசாகப்பட்டினம் வரை வந்தார்கள். திரும்ப சென்னைக்கு வர வேண்டும். அந்த பத்திரிகையாளர்கள் அந்த விமானத்தில் ஏறவில்லை. ஏன் ஏறவில்லை? எங்கே சென்றார்கள்? அவர்கள் என்ன ஆனார்கள்? விசாரித்தார்களா? சரி, அடுத்து அவருடைய பாதுகாப்பு அதிகாரியே விமானத்தில் ஏறவில்லை. யார்? ராஜீவ்காந்தியுடைய பாதுகாப்பு அதிகாரியே ஏறவில்லை. அவர் சென்னைக்கு வந்து அவருக்கு பதிலாக வேறு ஒருத்தரை அங்கே ராஜீவ்காந்திக்கு பாதுகாப்பாக ஸ்ரீபெரும்புதூருக்கு அனுப்பப்பட வேண்டும். அவர் அங்கே ஏறல. சென்னையில அவருடைய பாதுகாப்பு அதிகாரி இவர் வந்த உடனே ரிலீவ் பண்ணி இவர் அவருக்கு பொறுப்பாகணும், ஏறவில்லை. ராஜீவ்காந்தி சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு வந்த உடனே பத்திரிகையாளர் சந்திக்கின்றார். சந்தித்து விட்டு அந்த கூட்டம், அதாவது ஸ்ரீபெரும்புதூர் கூட்டம், அந்த கூட்டத்துக்கு செல்கின்றார். செல்லும் போது ராமாவரத்தில் அந்த கான்வாய் நிறுத்தப்படுகின்றது. ராஜீவ்காந்தி பாதுகாப்பான ஒரு ஆளுமையாக கருதப்பட்டு அவ்வளவு செக்யூரிட்டி. ஆனால் அந்த இடத்தில் நிறுத்தினார்களே, ஏன் நிறுத்தினார்கள், யார் ஏறினார்கள் அந்த கான்வாயில் என்பதை பற்றி விசாரிக்கவில்லை. அதாவது எம்ஜிஆர் வீட்டு பக்கம் ராமாபுரத்தில் அப்படியே அரங்கத்துக்கு செல்கிறார். மேடைக்கு மேடைக்கு இந்த சம்பவம் நடக்கின்றது. சரி, தானுக்கும் சிவராஜனுக்கு யார் பாஸ் கொடுத்தாங்க? ஒரு பத்திரிகையாளர் பிரியன் அன்றைக்கு போக வேண்டும். அவர் தெரிக்கும் வாழப்பாடி ராமமூர்த்திக்கு நெருக்கமானவர். அனுமதி கிடைக்கல, போக முடியல. இந்த அளவு ஜெயந்தி நடராஜன், கருப்பையா மூப்பனார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி நிற்கின்ற இடத்தில் இந்த தனுவுக்கும் சிவராஜனுக்கு யார் பாஸ் கொடுத்தாங்க? மாவட்ட காங்கிரஸ் தலைவராக நிற்க முடியுமா? செங்கல்பட்டு மாவட்ட காங்கிரஸ் நிற்க முடியுமா? யார் கொடுத்தாங்க? அதை விசாரிச்சீங்களா? இந்த சிவராஜன் விடுதலை புலி இயக்கத்தில் ஒரு உறுப்பினரா? அதை விசாரிச்சீங்களா? இந்த தனு விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவரா? அந்த சிவராஜன் இலங்கை அரசின் ஒரு அரசு ஊழியர். அவருடைய உறவுகாரர் ஸ்ரீகாந்தா டெலோவில் இருப்பவர். விடுதலை புலி இயக்கத்திற்கும் சிவராஜன் குடும்பத்துக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தமோ தொடர்போ இல்லை. ஒன்று இந்த இடத்துல சொல்லணுங்க, அண்ணாச்சி Nedumaran இருக்காங்க. பாண்டி பஜார் சம்பவம் நடந்தது. அன்றைக்கு இவங்க IndiraGandhi எம்ஜிஆர் இல்லைன்னா அன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருப்பார்.
சிங்கிளாரிசம். அந்த இடத்துல ஒண்ணு சொல்றேங்க, வழக்கு நடக்குது. மதுரையில வந்து அண்ணாச்சி வீட்டுல தங்கி இருக்கிறார். கண்டிஷன் பெல்ல பார்வதி அம்மாள் அவங்களை கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்படியா நேரத்தில் ஒரு நாள் Chennai court seventh additional court நடந்தது. வந்தார் தம்பி மேதகு பிரபாகரன். வரும்போது அவர் திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டை பிடிச்சு மதுரைக்கு மறுநாள் போகணும். அப்ப என்கிட்ட சொன்னாரு, IndiraGandhi அம்மா இருக்கிறாங்க எண்பத்தி ரெண்டுல, இது வந்து எண்பத்தி மூணு ஜூலை படுகொலைக்கு முன் பாண்டி பஜார் சம்பவம் நடந்த எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு என்கிட்ட சொன்னாரு. அந்த கோர்ட்டு வேலையெல்லாம் முடிஞ்சது. சாயந்தரம் நாலு மணிக்கு வர்றோம் சாலை தெருவுல. அண்ணே, IndiraGandhi அம்மா நிச்சயமாக ஈழத்தை பெற்று தருவார். அந்த அளவில் ஈழம் அமைந்தால் அதை தோக்குவதற்கு IndiraGandhi அவர்கள் வருவார்கள். அந்த வரிசையில் தமிழக முதலமைச்சர் அண்ணன் Nedumaran அவர்களை எதிர்கொண்டு சிவப்பு கம்பளத்தில் வரவேற்பேன். நிச்சயமாக அம்மையார் வாங்கி தருவார். அப்படி ஒரு நன்றியோடு IndiraGandhi குடும்பத்தோடு பிரபாகரன் இருந்தார். அப்படிப்பட்டவரா இந்திராவினுடைய ரத்தம் மகனை அளிப்பார்? சிந்திக்க வேண்டாமா? காங்கிரஸ்காரர்களை ஒன்று கேட்கிறேன், இன்றைக்கு இருக்க உங்க தலைவி சோனியா காந்தி எப்ப கல்யாணம் பண்ற ராகுல் காந்திய கதல்ச்சி அறுபத்தி ஏழு எண்பத்தி நாலுல தான் அவங்க இந்தியாவினுடைய பிரஜை ஆகுறாங்க. அது வரைக்கும் அவங்க இத்தாலி பிரஜை. அதை யாரா கேட்கிறீங்களா? தேச தலைவர்களே, காங்கிரஸ் தலைவர் கேட்டீங்களா? இப்படியாதான் எல்லா குளறுபடி கார்த்திகேயன் பண்ணார். அத்தனையும் மரியாதைக்குரிய அண்ணன் Nedumaran பதிவு செய்துள்ளார். இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். மறுபடியும் இதை விசாரிக்கப்பட வேண்டும். என்ன IndiraGandhi யை கொன்னாங்க, இன்னைக்கு லோக்நாயக் பவன்ல அதுக்குன்னு ஒரு அலுவலகம் வச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கிறாங்க. எண்பத்தி நாலுல நடந்த விஷயம் இன்னைக்கும் அதுக்கு ஒரு விசாரணை குழு முடியல. போர்டு இன்னைக்கு இருக்கு டெல்லியில. இப்படியான பல குழப்படிகள் ராஜீவ் காந்தி அந்த மரண விஷயத்தில் விடுதலை புலிகள் செய்யவில்லை என்று நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். மாற்று கருத்தே இல்லை. செஞ்சோக இன்டர்நேஷனல் பிளாட், சர்வதேச சதி சொன்னாரா யாசர் Arafat, Mister Rajiv Gandhi, there is a plot against you, be careful என்று அதை விசாரிச்சீங்களா? சந்தாசாமி விசாரிச்சீங்களா? கல்ஃப் வார் நடந்தது, விபி சிங் பிரதமர், அந்த நேரத்தில் நம்ம ஆதரிக்கும் அந்த பிரச்சனை, இந்த அந்த பிரச்சனை சிஐஏ இன்வால்வ் ஆனாங்க, அதை விசாரிச்சீங்களா? புவியரசு இல்ல, இதெல்லாம் ஒண்ணு விசாரிக்கல. கார்த்திகை விடுதலை புலின்னு ஒரு புள்ளியை வச்சுட்டு ஒரு வட்டத்திலே விசாரிச்சாரு. அவரு ஒரு தமிழர். இந்த கார்த்திகை இருக்காரா இல்லையான்னு தெரியாது. ஒரே புள்ளியை வச்சுட்டு விடுதலை புலிகள் வேற எந்த விசாரணையும் பண்ணல. இந்த விசாரணையை குப்பை கூடையில் எரிக்க வேண்டும். இந்த தீர்ப்பை, கார்த்திகேயன் அறிக்கையை எரிக்க வேண்டும். இப்படியான நிலையில் மனித உரிமைகள் அதே போல ஈழ பிரச்சனை இத்தனை உள்ளடங்கி எல்லாம் ஒரு ஒரே இதமாக ஒரு எப்படி பலரசத்தை பிரிஞ்சு கொடுக்கிறாங்களோ அந்த அளவில் இதில் உள்ள கருத்துக்களை அத்தனையும் அண்ணன் Nedumaran சொல்லியுள்ளார். இந்த புத்தகம் ஒவ்வொரு தமிழ் தேசியவாதி வீட்டிலும் இருக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.